என் அன்பு குழந்தையே, இன்று இந்த வாராஹி அம்மன் உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாம் முடிய போகிறது. இப்போது உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி அழகான வாழ்க்கையையும் நான் உனக்கு தரப்போகிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனி உன் வாழ்க்கை முழுவதும் வெற்றி மட்டும்தான் நிலைத்திருக்கும். யாராவது கொஞ்சம் அன்பா பேசினாலே உனக்கு நீ அவர்களுக்கு அடிமையாக மாறிவிடுகிறாய். ஆனால் எல்லாருமே நீ நினைக்கிறது போன்று மனசார அன்போடும் பாசத்தோடும் பேசுவது கிடையாது. எல்லார் உள்ளத்திலும் மிகுந்த சுயநலம் இருக்கு. அவங்க மனசுக்குள்ள அவங்களுக்கு நன்மையானதை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு வாயளவுல வார்த்தைகளால் மட்டும்தான் உனக்கு நன்மை செய்கிறார்கள். நீ சந்தோஷமாக இருக்க இதை செய்கிறேன் என்று ஆசை வார்த்தைகளால் நடிச்சு பேசுபவர்களாக இருக்கிறார்கள். நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையை, சுத்தி இருப்பவர்கள் சுயநலக்காரர்கள். நீ தான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு எப்போதுமே உன் மனசுக்குள் ஒரு ஓரத்தில் இருக்க வேண்டும். உனக்கு என்ன கிடைத்ததோ அதை நான் உனக்கு நன்மையாக தான் நான் கொடுத்திருக்கிறேன் என்பதை நீ மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். இன்னும் பல விஷயங்களில் நீ கஷ்டப்படுகிறாய். மறுபடியும் யாராவது கொஞ்சம் அன்பாக பேசிவிட்டால் அவர்களை நம்பக்கூடிய ஆளாகவே நீ இருக்கிறாய். எத்தனை பேர் உன்னிடம் அன்பு காட்டி ஏமாற்றினாலும் பரவாயில்லை, சொந்தக்காரவங்க தானே, உறவுகள் தானேன்னு நீ விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறதெல்லாம் உனக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக நான் உன்னை காப்பாற்றி உன் கஷ்டத்தை போக்க நிரந்தரமாக உன் கூடவே இருப்பதற்காக தான் இந்த வாராஹி அம்மன் உன்னை தேடி வந்துள்ளேன். என் பிள்ளையே, இனிமேலாவது அடுத்தவங்க கிட்ட போய் அன்புக்காக ஏங்காதே. ஆறுதல் சொல்லுவாங்கன்னு அடுத்தவங்களை எதிர்பார்த்து நிற்காதே. எப்பவுமே அடுத்தவர்களிடமிருந்து அன்பை பெற்றால் அப்படி பெறக்கூடிய அந்த அன்பு கடைசி வரைக்கும் நிலைத்து நிற்காது என் மக்கா. யார் உன்னிடம் தானாக வந்து அன்பை கொடுக்கிறார்களோ, அன்பாக பாசமாக உண்மையாக நடந்து கொள்கிறார்களோ, அதுதான் பல மடங்கு உனக்கு திரும்ப கிடைக்கும். அந்த அன்பு நிரந்தரமாக உன் கூடவே இருக்கும். உனக்கு எல்லா விதத்திலும் அன்பையும் ஆதரவையும் அள்ளி தருவதற்கு இந்த வாராஹி அம்மன் நான் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுகிறாய்? உனக்கு எது நல்லதோ அதை தான் இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் கொடுத்திருக்கின்றேன். இனிமேலும் நிச்சயமாக கொடுப்பேன். இப்போதைக்கு சில விஷயங்களில் உன் வாழ்க்கையில் லட்சியமும் வைராக்கியமும் குறிக்கோளும் உனக்கு இருக்கிறது. ஆனால் நீ நினைச்சது போல் உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் எல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்றால் அதற்கு உன் உடல் ஆரோக்கியமும் இருக்க வேண்டும். முதலில் உன் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். மனதில் எந்த கவலையும் இல்லாமல் அமைதியுடன் இருக்க வேண்டும். அதே போல் உடல் ஆரோக்கியம் எப்படி நீ சாப்பிட்ற உணவை பொறுத்ததோ அதே போல மன ஆரோக்கியம் என்பதும் உன் வாழ்க்கைக்கு முக்கியம். நேர்மையான எண்ணங்களை, நல்ல எண்ணங்களையும் உனக்குள் இருக்கும்போது உன் மன ஆரோக்கியம் மேம்படும். அதை விட்டுட்டு அடுத்தவர்களை பழி வாங்க வேண்டும், அடுத்தவர்களை பேசி பேசிய பேசிய பதிலடி கொடுக்க வேண்டும், அடுத்தவங்க மனதை காயப்படுத்த வேண்டும், அவன் செய்ததற்கெல்லாம் திருப்பி செய்ய வேண்டும் என்று யோசித்தால் அது எதிர்மறை எண்ணங்களில் இருந்து உன் நிம்மதியை கெடுத்து உன் மன ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும்.
நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் உடல் ஆரோக்கியம் மட்டும் போதாது, மன ஆரோக்கியமும் வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு நேர்மறையான எண்ணங்களோடு எப்போதும் நீ வாழ பழகினால் உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும் என பிள்ளையே. இந்த வாராஹி அம்மன் உனக்கு துணையாக கூடவே இருந்து எல்லா வகையிலும் உனக்கு நல்லதையே நினைப்பவன். ஒருவரை உனக்கு உதவி செய்வதற்காக உன்னை நோக்கி அனுப்பியிருக்கிறேன். உன்னை சுத்தி இருக்கின்ற எல்லாரும் மீதும் கொஞ்சம் கவனம் ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்காக நீ எல்லாரையும் சந்தேகப்பட வேண்டும் என்கின்ற அவசியமில்லை. நான் கூடவே இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை தருவேன் என்று சொன்னால்தான் என் சார்பாக அந்த நபரை உன் வாழ்க்கையில் உன்னை நோக்கி அனுப்பி வைத்திருக்கிறேன். அவர் யார் என்பதை கூடிய சீக்கிரமே நான் உனக்கு அடையாளம் காட்டுறேன். இப்போது உன் நிலைமையை நினைத்து நீ கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தையும் செல்வாக்கையும் நான் நிச்சயமாக உருவாக்கி தருவேன். என்னை நம்பிய என் அன்பு பிள்ளையான உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். இப்போது உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ மனதார என்னை கூப்பிட்டு உனக்கு என்ன வேண்டும் என்பதை சொன்னாலும் நிச்சயமாக நீ ஆசைப்பட்டதை உனக்கு இந்த வாராஹி அம்மன் கொடுத்து தருவேன். இந்த அம்மன் உனக்கு என்ன வேண்டும் என்பதை அறிந்து உனக்கு கிடைக்க செய்வேன். நீ ஆசைப்படுகின்ற விஷயத்தை தெரிந்து கொண்டு உனக்கானதை உன் கைகளில் கொடுப்பதற்கு இந்த வாராஹி அம்மன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்போதைக்கு சில வேதனைகள் உன் மனதில் தாங்க முடியாத துக்கத்தை தருகின்றது என்று எனக்கு தெரியும். என் மேல் பாரத்தை போட்டுவிட்டு கர்ம வினைகளை எல்லாம் அனுபவித்து கஷ்டப்பட்டு கொண்டு போராடி கொண்டு இருக்கின்ற உனக்கு உன் மன பாரத்தை எல்லாம் ஒன்றுமில்லாமல் நான் போகச் செய்கிறேன். நீ கவலைப்படாத என் பிள்ளையை, ஏதாவது ஒரு வகையில் உனக்கான ஆறுதலை நானே கொடுத்து உன் வேதனைகள் எல்லாம் உன்னை விட்டு குறைந்து மறைந்து போகச் செய்யும்படி நான் செய்கிறேன். நீ என்ன வேண்டுமானாலும் சரி, என்னை வேண்டாவிட்டாலும் சரி, உன் துன்பங்களை அறிந்து உனக்கான தீர்வை எப்போதும் நான் கொடுக்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக ஒரு முடிவும் தீர்வும் இருக்கிறது. நான் உனக்கு பலமுறை ஒரு விஷயத்தை மறுபடியும் சொல்லிக்கொண்டே போகலாம். உன் வாழ்க்கையில் உனக்காக துணை நிற்கவும் உனக்காக உதவி செய்யவும் யாருமே இல்லை என்ற ஏக்கத்தோடு மனதில் கவலைகளை நீயாகவே சுமந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்பதை வெறும் வார்த்தைகளால் மட்டும் கிடையாது. உனக்கு தாயாகவும் உனக்கு உற்ற சொந்தமாகவும் உன்னை எப்போதும் காக்கும் கடவுளாகவும் உனக்கு காவல் தரும் காவல் தெய்வமாகவும் நான் இருக்கின்றேன் என்பதை நீ எப்போதும் முழுவதுமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையை நன்றாக வாழ்வதற்கு ஏற்ற வழிகள் எல்லாம் நான் செய்து தருகிறேன். உன் மனசுல இருக்கின்ற வலிகளையும் வேதனைகளையும் கடந்து வந்து என்னை நினைத்தால் போதும். நான் உன்னுடன் இருக்கும்போது நீ இனி எதற்காகவும் கவலைப்படக்கூடாது. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த பல மனிதர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒரு சில மனிதர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள்தான் ஏதோ ஒரு வழியில் உன் வாழ்க்கையை செதுக்கியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் பல பேர் உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கப் போகின்றாய். அவர்கள் மூலம் நீ பாடம் கற்றுக்கொள்ளதான் போகிறாய். சில பேருக்கு உன் வாழ்க்கையில் பாடம் சொல்லிக் கொடுக்க வந்தார்கள். சில பேர் உன் வாழ்க்கை அவர்களே பாடமாக வந்தது.
அவர்களை பார்த்து நீ கற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உன் கண் முன்னால் எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீ பார்க்கக்கூடிய மனிதர்களும் அவர்கள் செய்யும் விஷயமும் சேர்ந்துதான் உன் வாழ்க்கையில் நீ எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது என்ற புரிதல்களை பாடமாக சொல்லி கொடுத்து கொண்டு வருகிறது. இன்னும் நீ மேன்மை அடைவதற்கு உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ஒரு வகையில் காரணம்தான் இருக்கிறார்கள். இவ்வளவு அனுபவங்களை நீ அனுபவித்துக் கொண்டு இன்னும் தைரியசாலியாக வாழ வேண்டும். உனக்கு துணையாக இந்த வாராஹி அம்மன் இருக்கிறேன். நான் இருக்கும்போது உன்னை முன்னேறாமல் விட்டுவிட மாட்டேன். இன்னும் உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை கொடுப்பேன். கோபத்தில் பேசாம இருப்பதை காட்டிலும், அடுத்தவர்களிடம் சண்டை போட்டு பிரிவை உண்டாக்கி கொள்வதை காட்டிலும், அவர்களிடம் நேருக்கு நேராக சென்று முகத்துக்கு நேராக காரணத்தை கேட்டு அதன் பிறகு உனக்கு பிடிக்கவில்லை என்றால் ஒதுங்கி போகலாம். ஒருத்தர் செய்வது உனக்கு பிடிக்கவில்லை என்றால், அவர்கள் பேசிய வார்த்தைகள் உனக்கு பிடிக்கவில்லை என்று அவர்கள் நியாயமாகவே தவறாகவும் நினைத்து கொண்டு பிரிவை நிரந்தரமாக்கிக் கொள்வதற்கு பதிலாக ஒரே ஒரு முறை அவர்கள் செய்த விஷயத்துக்கும் சொன்ன விஷயத்துக்கும் காரணம் கேட்டு உண்மையை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நீ கோவப்பட்டு பேசி அதுக்கு நியாயம் கிடைக்காமல் போனாலும், தவறு அவர்கள் பக்கம் இருந்தாலும் அப்போது அந்த பிரிவை விலக்கிக் கொள்வதில் தவறே இல்லை. ஒருவரை பிடிக்கும் என்றால் சேர்ந்து விடு, பிடிக்கவில்லை என்றால் விலகிவிடு என்றுதான் நான் சொன்னேன். ஆனால் எல்லா இடங்களிலும் அது சரிப்படாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் குடும்பத்தில் உள்ளவர்களோடு சண்டை போட்டு நிரந்தரமாக பிரிவை உண்டாக்கி கொள்ளக்கூடாது. வெளியில் உள்ளவர்களோ மற்ற மனிதர்களோ இப்படி ஏதாவது பிடிக்காது செய்யும் போது தேவையில்லை, வேண்டாம் என்று ஒதுங்கியிருந்து விடலாம். இந்த உலகத்துல எல்லாருமே நல்ல குழந்தையாக பிறந்தாலும் காலத்தின் சூழ்நிலையாலும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் மனிதர்களுடைய மனசும் குணமும் மாறிக்கிட்டே இருக்கும். எப்போதும் எல்லாரும் காலம் முழுவதும் நல்லவர்களாக இருக்க விட மாட்டார்கள், காலம் முழுவதும் கெட்டவர்களாகவும் இருந்து விட மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு நீ சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பொறுத்து மனிதர்களை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாராஹி அம்மன் மனதார நினைத்து வழிபட்டால் வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும். இந்த வாராஹி அம்மனின் அன்பும் துணையும் கருணையும் என்றென்றும் உன் வாழ்க்கையில் கிடைத்து கொண்டே இருக்கும்.